கண்ணுகுட்டி மாறி தெரிய வேண்டிய வயசுல கண்ணம்மா பெட்டே டெட் பாடி மாதிரி ஐடியாடா

இவனுக்கு கிருஷ்ணன்னு பேர் வச்சேன் ஆனா இப்ப கிருக்க ஆயிட்டான் டாக்டர் இவனுக்கு லேடி பாடி போபியா வியாதி கேள்விப்படாத வியாதியா இருக்க டாக்டர் ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னால என் பையன் முன்னாலே ஏடா உரமா ட்ரெஸ் பண்ணிட்டு போன பொண்ணை பார்த்து ஒருத்தன் உணர்ச்சி வசப்பட்டு ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான் வானம் பறி போச்சேன்னு அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி செத்து போயிட்டான் அதை பார்த்த அதிர்ச்சியில இவனுக்கு இந்த வியாதி வந்துடுச்சு அதுக்கப்புறம்

சேலைய சரி பண்ணுங்க என் பையன் பாஞ்சிடம் போறான் நைனா ரோட்ல போகும்போது பொண்ணுங்களோட முகத்தை மட்டும் பார்க்கணும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு பொண்ணாட்டிக்கிட்டு அடி வாங்க வேண்டிய வயசுல கண்ட கண்ட பொண்ணுங்க கிட்ட அடி வாங்குறியே அது ஆம்பளைக்கு அழகு இல்ல ஆஹ் நீ இல்ல நீட்டு எங்க ஒரே டிராபிக் ஜாம்மா இருக்குது பஸ் அண்ட்ல நின்னுட்டு கண்ட பசங்கள காலி பசங்கள கை கட்டி கூப்பிடுறானுங்க எங்க போல பீச்சுக்கா சினிமா அக்கா நீங்க சொல்லி அங்க போவாங்க பீச்சுக்கே போலாங்க என்ன பஸ் ஒருத்த ஒரு பொங்களை துணிய புடிச்சு அவுக்குறனா நீ பெரிய தாதாவா கூடு கட்டி அடிச்சனா அங்கங்க பேடு வைக்கிற மாதிரி உனக்கு இங்கேயே சமாளிக்கிற பாரு சமாதி கட்டுறதுக்கு முன்னால இந்த படிங்க என்னது லேடி பாடி ஃபோபியா வியாதியா அப்படினா ஆமாமா பொம்பளைங்க சேல ஒதுங்கி இருந்தா இவனால தாங்கவே முடியாது உடனே பதறி போய் அவங்க மானத்தை காப்பாத்துறதுக்காக உசு உசுன்னு சைகை பண்ணுவான் இத பல பேர் தவறா புரிஞ்சுக்கிட்டு இவனை உத உதன்னு உதைச்சிருக்கிறாங்க அப்படியா அது சரி என்ன பார்த்ததுக்கு உசு உசுங்கிறான் ஐயா இது அந்த உசு உசு இல்லமா உங்க சட்டையோட மேல் பட்டம் கையண்டு இருக்குது ஆமா இப்ப எதுக்கே உசு உசுங்கிறான் ஐயா இது அந்த உசு உசு இல்லம்மா நீங்க அடிச்ச அடியில தொப்புல இருந்து தொண்டை வழியா கிளம்பி வந்த உசு உசு சரி சரி கூட போங்க பாடா பாடா மூடாது நம்ம தான் மறைக்கலாம்

இப்படி ஒரு நல்லவருக்கு எங்க மகளிர் சங்கம் சார்பா பாராட்டு விழா நடத்தியே ஆகணும் இப்படி எத்தனையோ பெயர்களில் ஆண்கள் பெண்களை பெண்களுக்கு நூல் விடும் இந்த காலத்தில் பெண்களை தெய்வமாக நினைக்கும் ஒரு மா மனிதர் யார் என்றால் இங்கே அமர்ந்திருக்கும் திரு கிருஷ்ணா அவர்கள்தான் அவர்களை பாராட்டுவதில் நமது சங்கம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறது இப்போது நமது சங்க தலைவி அவர்களை பேச அழைக்கிறேன் பேசிய சகோதரி ஆண்கள் ஜொல்லு விடுவதை பற்றி சொல்லிவிட்டு போனா ஐ எம் சாரி சொல்லிவிட்டு போனார்கள் சைட் அடிப்பதிலிருந்து சேட்டலைட் டிவியில் வரும் விளம்பரம் வரைக்கும் பெண்களை கேவலப்படுத்துகிறார்கள் அவர்கள் பெட்டை கழிக்க வேண்டும் கொஞ்சம் பாருங்க முதல்ல போதிக்கீங்க நமஸ்காரம் வணக்கம் ஆலப்புழா அப்புட்டன் சார் வரணும் வரணும் நீங்களுக்காகத்தான் நான் வெயிட்டிங் உண்டு தம்பி எந்த என்னோட மீசை முறுக்குது முறுக்கிறதுக்கு அவங்ககிட்ட மீசை இல்ல அதனால சைக்கிள் ஹேண்டில் பார் மாதிரி இருக்கிற உங்க மீசைய பையன் ஹேண்டில் பண்ணிட்டான் தமாஷ்கார தம்பி குறைச்சி வெயிட் செய்யணும் நான் இப்ப வரும் நான் சொல்லல இது ஒரு வெயிட்டிங் நைனா உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா உன் யாரு டாக்டர் சொல்லியிருக்காரு தமிழ்நாட்டுல உன் பவுசு ரோட்ல போற பிச்சைக்காரங்க கூட தெரிஞ்சு போச்சு ஒருத்தங்க கூட பொண்ணு கொடுக்க அதனால தான் பாடரை தாண்டி கேரளா வந்திருக்குறோம் இந்த பைவன்கிட்ட உனக்கு லேடி பாடி ஃபோபியா வியாதி இருக்குன்னு நான் ஒரு வார்த்தை கூட சொல்லலை அதனால ஒரு சேட்டையை குறைச்சிக்கப்பா அவனை பார்த்தா பேட்டா ரவுடி மாதிரி இருக்கிறான் மாப்பிளை வெயிட்டிங் புண்ணுடியா டாடி நான் ஒன் ஹவரே வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன் மம்மியன் மேக்கப் பேக்கப் பண்ண சொல்லுங்க எடோ உனக்கு எதுக்கு மேக்கப் பொண்ணை மட்டும் அனுப்பி நீ வரண்டா நீ சைனீஸ் ஹோட்டல் சிக்கன் லெக் பீஸ்னா சிக்கன் இருக்கியா பொண்ணு பாக்க வர்றவன் பொண்ணு விட்டுறான் ஒண்ணு லுக் விடுறான் அதனால பொண்ணை மட்டும் அனுப்பி சாரி வெயிட்டிங் பண்ண வச்சுட்டேன் பொண்ணு இப்ப வரும் கொஞ்சம் வெயிட்டிங்ல இருச்சு கொஞ்சம் பொறுமையாரு இதை வந்துடுறேன் அம்மா

நீ பொண்ணோட முகத்தை மட்டும் பாரு மத்தத நான் பாத்துக்கிறேன் கல்யாண ஏற்பாட நான் பாத்துக்கிறேன் என்ன அதுக்குள்ள கொள்கி போயிட்டேன்

லேடி பாடி ஃபோபியாவா கெட்ட வியாதியா நல்ல வியாதிங்க ஒண்ணு புரியலையே பொண்ணுங்க ஒழுக்கமா மானத்தோட வாழணும்னு நினைக்கிற வியாதி என் பையனுக்கு இருக்கு அதனாலதான் உங்க பொண்ணோட இடுப்பு தெரிஞ்ச உடனே என் பையன் கடுப்பாயிட்டான் உங்க பொண்டாட்டியோட சேவை விளையிற உடனே நான் டென்ஷன் ஆயிட்டேன் நடந்தது இதாங்க ஐயோ எவ்வளவு நல்ல மாப்பிள்ள டாடி நான் இவர்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்

ஏடா கூடவா ஏதாவது நடந்து போச்சு இல்ல பின்னாலே நீங்க தான் வருத்தப்படுவீங்க முடியுங்க முடியுங்க வாய் நம்ம ஒன்னு அழிச்சிட்டு வாங்கோ சீக்கிரம் மந்திரத்தில் சொல்லியா யார் புடவை எப்ப நழுவுமோன்னு எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு தாலி எடுத்துக்கூட பாப்பிள்ள சீக்கிரம் தாலியை கட்டுங்க எல்லாரும் அச்சத்தை படுங்க கட்டி மேலாம் கட்டி மேலாம்யம் தந்துனான்